பீஷ்மருக்கு விரும்பிய நேரத்தில் விரும்பியபடி மரணம் நேரும் என வரம் இருந்தது. ஆனால் அவர் விரும்பியது போல் மரணம் ஏற்படவில்லையே, ஏன்? மனதுக்குள் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்தார் பீஷ்மர். அப்போது அங்கே வந்தார் வேதவியாசர். வியாசரை கண்டதும் அவரிடம் பீஷ்மர், நான் என்ன பாவம் செய்தேன்? நான் விரும்பியபடி ஏன் இன்னும் என் உயிர் போகவில்லை என்று வருந்தினார். அதற்கு வியாசர், பீஷ்மா, ஒருவர் தன் மனம், மொழி, மெய்யால் இன்னொருவருக்கு தீமை அநீதிகளை செய்வது மட்டுமல்ல, செய்பவர்களை தடுக்காமல் இருப்பதும் செயலற்றவன் போல் காட்சி தருவதும் கூட பாவம்தான். அதற்கான தண்டனையையும் அவர் அனுபவித்தே தீர வேண்டும் என்பது விதியாகும். அந்த வகையில் இப்போது தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உடல் அளவில் அவஸ்தைப்பட்டாலும் அதைவிட உள்ளம் படாத பாடுபடும். அந்த வேதனையே பெரும் தண்டனைதான் என்றார். பீஷ்மருக்கு வேதவியாசர் சொன்ன உண்மை புரிந்தது. துரியோதனன் அவையில் பாஞ்சாலியை துச்சாதனன் துகிலுரிந்தபோது அந்த அவையிலிருந்து யாருமே அவளுக்கு உதவ முன்வரவில்லை. அது அநீதி என்று குரல் கொடுக்கவில்லை. அந்த அவையில் பீஷ்மரும் இருந்தார். ஒரு மாபெரும் அநியாயம் நடந்தும் அதை தடுக்கக்கூடிய நிலையில் இருந்தும் அதை தடுக்காமல் போனதன் காரணமாகத்தான் இப்போது அம்பு படுக்கையில் உயிர் பிரியாமல் தவிப்பதை உணர்ந்தார் பீஷ்மர். வேதனைப்பட்ட பீஷ்மர் வியாசரிடம், இதற்கு என்ன பிராயச்சித்தம் என்று கேட்டார். யார் ஒருவர் தான் செய்தது பாவம் என்று உணர்ந்து வருந்துகிறார்களோ அப்போதே அந்த பாவம் அகன்றுவிடும் என்று வேதம் கூறுகிறது. எனவே பீஷ்மா, நீ எப்போது உன்னுடைய பாவத்தை உணர்ந்தாயோ அப்போதே அது உன்னிடமிருந்து அகன்று விட்டது. இருந்தாலும் திரௌபதி கண்ணா என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று துரியோதனன் அவையில் கதறிய போது கேட்கும் திறன் இருந்தும் அதை கேளாமல் இருந்த உன் செவிகள், கூர்மையான பார்வை இருந்தும் பார்த்தும் பாராதது போல் இருந்த உன் கண்கள், நீ சொன்னால் அனைவரும் கேட்பார்கள் என்ற நிலையிலும் தட்டி கேட்காத உன் வாய், உன்னிடமிருந்து அளப்பரிய தோள் வலிமையை சரியான நேரத்தில் உபயோகிக்காமலிருந்த உன் வலுவான தோள்கள், வாளை எடுத்து எச்சரிக்கை விடாத உன் உறுதியான இரு கைகள், ஆரோக்கியமுடன் அமர்ந்திருந்த போது இருக்கையிலிருந்து எழாமல் இருந்த உன் இரு கால்கள், நல்லது எது கெட்டது எது என்று யோசிக்காத உன் புத்தி இருக்கும் இடமான உன் தலை ஆகியவற்றுக்கும் தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் என்பது விதி என்றார். அப்படியென்றால் என்னுடைய இந்த அங்கங்களையும் பொசுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் அந்த சூரியன்தான். சாதாரண அக்னியின் சூடு போதாது, என் அங்கங்களை தீய்க்க சூரிய சக்தியை பிழிந்து தாருங்கள் என்று தன்னிலை உணர்ந்து வேதவியாசரிடம் வேண்டினார் பீஷ்மர். பீஷ்மர் உடனே வேதவியாசர் முன்கூட்டியே கொண்டு வந்திருந்த எருக்கன் இலைகளை பீஷ்மரிடம் காண்பித்து, பீஷ்மா, இந்த எருக்கன் இலைகள் சூரியனுக்கு உகந்தது. இதன் பெயர் அர்க்கபத்திரம். அர்க்கம் என்றால் சூரியன் என்றே பொருள். சூரியனின் முழு சக்தியும் இதில் உள்ளது. ஆகவே இந்த இலைகளால் உன்னுடைய அங்கங்களை அலங்கரிக்கப் போகிறேன். அவை உன்னை புனிதப்படுத்தும் என்றவர் அதன்படி பீஷ்மரின் அங்கங்களை எருக்கன் இலைகளால் அலங்கரித்தார் வியாசர். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மன அமைதி அடைந்தார் பீஷ்மர். அப்படியே தியானத்தில் ஆழ்ந்தார். தியான நிலையிலேயே முக்தியும் அடைந்தார். பீஷ்மர் நைஷ்டிக பிரம்மச்சாரியாக உயிர் நீத்து விட்டாரே, அவருக்கு யார் பித்ருக்கடன் செய்வது என்று தர்மர் வருந்தினார். தர்மருடைய வருத்தத்தை தெரிந்து கொண்ட வியாசர், தர்மரே, வருந்த வேண்டாம். ஒழுக்கம் தவறாத நேர்மையான பிரம்மச்சாரிக்கும் தூய்மையான துறவிக்கும் பித்ருக்கடன் என்பது அவசியமே இல்லை. அவர்கள் மேம்பட்ட ஓர் உயர்நிலைக்கு போய்விடுகிறார்கள். சொல்லொன்றும் செயல் ஒன்றுமாக திகழ்பவர்கள்தான் பாவிகள். ஆனால் பீஷ்மர் தன் வாக்கு தவறாத தூய்மையானவர். இனி வருங்காலத்தில் பாரத தேசமே பீஷ்மருக்காக நீர்க்கடன் அளிக்கும். ரதசப்தமி அன்று தங்கள் உடலில் எருக்க நிலைகளை வைத்துக்கொண்டு குளிக்கும் மக்கள் தங்கள் பாவங்களிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வார்கள். அதோடு பீஷ்மருக்கு நீர்க்கடன் அளித்த புண்ணியமும் அவர்களுக்கு கிடைக்கும் என்று வியாசர் கூறினார். எனவே ரதசப்தமி அன்று எருக்க நிலைகளை தலையில் வைத்துக்கொண்டு சாஸ்திரத்தில் சொல்லியபடி நீராடினால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும். ரதசப்தமி 2025ஆம் ஆண்டு தை மாதம் 22ஆம் தேதி பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் சூரியனுக்குரிய எருக்க நிலைகளை 7 அல்லது 9 எடுத்துக்கொள்ளவும். பின்பு பச்சரிசி மஞ்சள் கலந்த அட்சதையை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆண்கள் கிழக்கு நோக்கி நின்றவாறு 7 அல்லது 9 எருக்க நிலையை தலையில் வைத்தும் அட்சதையை எருக்க நிலை மீது வைத்தும், இதேபோல் பெண்களும் கிழக்கு நோக்கி எருக்க நிலை மீது அட்சதை வைத்து அத்துடன் மஞ்சள் பொடியையும் சேர்த்து குளிக்க வேண்டும். இப்படி ரதசப்தமி அன்று காலை குளிக்கும்போது குறிப்பிட்ட இந்த சூரிய வழிபாட்டு 2 வரி மந்திரத்தையும் 3 முறை கூறியவாறு தலையிலுள்ள எருக்க நிலை மீது தண்ணீர் ஊற்றி குளிக்க வேண்டும். இதோ எளிமையான சூரிய வழிபாட்டு மந்திரம். ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர் பலம் தேகிமே சதா. மீண்டும் ஒரு முறை சூரிய வழிபாட்டு மந்திரம். ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர் பலம் தேகிமே சதா. இப்படி மந்திரத்தை சொல்லி குளிப்பதால் எருக்க நிலை வழியாக சூரியனின் 7 கதிர்கள் உடலில் செல்வதாகவும், இதனால் முன்ஜென்ம பாவம் தீராத உடல் பிணியும் விலகும் என்பதும், அட்சதையில் மகாலட்சுமி இருப்பதால் செல்வ செழிப்பும் மன அமைதியும் ஏற்படும் என்பதும் ஐதீகம்.
குளித்து முடித்த பின்பு செய்ய வேண்டிய சூரிய வழிபாடு. வீட்டில் சூரிய ஒளி படும் இடத்தில் சுத்தமான இடத்தில் செம்மண்ணால் பூசி மெழுகி சூரிய ரதம் வரைந்து கோலமிட்டு சிவப்பு நிற மலர்களால் அலங்கரித்து சிவப்பு நிற வஸ்திரம் வைத்து சிறிய கிண்ணங்களில் அரிசி, பருப்பு, வெல்லம் வைத்து சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை வைத்து கணபதி பூஜை செய்த பின்பு சூரிய நாராயண பூஜை செய்ய வேண்டும். இதனால் தந்தை வழி கர்மா வினைக்கான சூரியன் சாந்தியடைந்து தந்தை வழி கர்ம வினையின் பாவங்களை தீர்ப்பார். மேலும் தீராத உடல் பிணியும் தீரும் என்பதும் ஐதீகம். ரத சப்தமி அன்று வீட்டில் தேர்கோலமிட்டு பூஜை செய்ய இயலாதவர்கள் காலை 9 மணிக்குள் வீட்டின் அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சூரிய பகவானுக்கு நெய் தீபமேற்றி சிவப்பு நிற பூ, பழம், சிவப்பு நிற வஸ்திரம் வைத்து வழிபட்டால் சூரியனை வீட்டில் வழிபட்ட பலன் கிடைக்கும். ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர் பலம் தேகிமே சதா. மீண்டும் ஒருமுறை சூரிய வழிபாட்டு மந்திரம். ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர் பலம் தேகிமே சதா. ரதசப்தமி அன்று சப்தமி திதி பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7:55 மணி முதல் மறுநாள் 5ஆம் தேதி காலை 4:30 மணி வரை இருப்பதாலும் கோயில் சென்று வழிபாடு செய்பவர்கள் காலை 9 மணிக்குள் சென்று வழிபாடு செய்வது நல்லது. மேலும் சூரிய வழிபாட்டுக்குரிய 2 வரி மந்திரத்தை 3 முறை சொல்லி வழிபாடு செய்வது மிகவும் சிறந்த பலனை தரும். மிக எளிதான இந்த மந்திரத்தை மாதந்தோறும் சப்தமி தினத்தன்றும் சிவன் கோயிலிலோ அல்லது வீட்டிலோ சொல்வது அல்லது கேட்பது மிகுந்த பலனை தரும். பித்ருதோஷத்தையும் உடல் பிணியையும் தீர்க்கும். மேலும் நவக்கிரகங்களே பிரதான கிரகம் சூரிய பகவான் என்பதால் ரதசப்தமி வழிபாடு மிகவும் நல்ல பலனை தரும் என்பது ஐதீகம்.